இவர் தான் நார்த் ஃபேஸ் கைலாஷ். இவர் தான் நாம் எல்லாரும் பார்க்க முடியும். இந்த கைலாஷ் தான் முழுமையாக எல்லாருக்கும் தெரிவார். நம்ம பரிக்கிரமா பண்ணலாம். இங்கே ஒரு 14 கிலோமீட்ரு, இன்னொரு பரிக்கிரமா சைடில் போனோம்னா 22 கிலோமீட்ரு, அப்புறம் வந்து ஒரு 8 கிலோமீட்டர், மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே வரும். ரெண்டாவது பரிக்கிரமா, மூணாவது பரிக்கிரமாலாம் இந்த மாதிரி சுவாமி நமக்கு தெரிய மாட்டார். குட்டி குட்டியாக ஒரு எஜ்ஜு அப்படி இப்படி தான் தெரிவார். ஸோ முழுமையாக நாம பார்க்குற கைலாஷ் இவர் தான் மகா சிவன். சிவனும் பார்வதியும் விநாயகரும் முருகரும் குடும்பஸ்தமா இந்த கைலாஷ் பர்வதத்தில் இருக்கிறதா நம்ம இந்துக்களோட ஐதீகம். அதை நான் நம்புறேன், பரிபூர்ணமாக நம்புறேன். இவங்க எல்லாரையும் இந்த யாத்ரா பிகின்ஸ் மூலியமா Yathra Time நேயர்களுக்கு பரமேஸ்வரனை காட்டுறதுல மகிழ்ச்சி. இப்போ இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் மேலே போனோம். மேலே போயிட்டு கிட்ட இருந்து பூஜை பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, ஓம் நம சிவாய.